ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு pothys கடைக்கு தான் வந்திருக்கோம். pothys கடையில் ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட், நாற்பது பர்சன்ட், முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் நிறைய சாரீஸ் கலெக்ஷன் போட்டிருக்காங்க. இந்த செக்ஷனில் நம்ம பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் கிளாஸ்லேயே இருக்குது. இது எல்லாமே சில்க் காட்டன் நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த சில்க் காட்டன் சேரீ ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி பத்துலேருந்து உங்களுக்கு அதில் பாதி அமௌண்ட் தான் வரும். நல்ல ஒரு கிரே வித்து டார்க் மெரூனில் உங்களுக்கு முந்தி டிசைன் வந்திருக்கு. பார்டர் அதே கலர் தான், ப்ளவுஸ் அதே கலரில் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரிய டிசைனில் புட்டா டிசைன் வந்திருக்கு. இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா பின்னி சில்க் சேரீ ஆயிரத்தி இரநூத்தி பத்து. இதுலேருந்து உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இந்த ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா சில்க் சேரீயும் கலந்து தான் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் நல்ல ஒரு வாடாமல்லி பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பார்டரில் செக்குடு பேட்டர்ன் வந்திருக்கு. கல்யாணி காட்டன் சேரீ. இந்த செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் சேரீன்னு போட்டிருந்தாங்க. இதில் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸில் உள்ள சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இதில் பார்டர் வந்து சேரீயோட பார்டரில் டிசைன் பண்ணிட்டு கொடுத்துருக்காங்க. பார்டர் குட்டி ஜரி பார்டர் அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த ஆரஞ்சு கலர் சேரீயில் முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. இந்த ஜிக்ஜாக் டிசைன் போட்டுருக்கு பார்த்தீங்களா, இது வந்து டசர் சில்க் சேரீ ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. இதுலேருந்து உங்களுக்கு பாதி அமௌண்ட் வரும். இப்போ பார்க்குற இந்த சில்க் சேரீ எல்லாமே ஆரணி பட்டு சேரீ தான் பார்த்துட்ருக்கோம். ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறுலேருந்து உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வருது. இந்த ஆரணி பட்டு சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இதில் ப்ளவுஸும் வந்து எல்லாமே கான்ட்ராஸ்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க. எல்லா சேரீக்குமே கலர் காம்பினேஷன் நல்லா அழகாக இருந்தது. இந்த ஆரணி பட்டு சேரீ ரேட் எல்லாமே ஆயிரத்தி நூறுலேருந்து உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் ரேட் கார்டில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த சேரீ பிடிச்சிருந்தாலும் நல்லா பிரித்து பார்த்து செக் பண்ணியே எடுத்துக்கோங்க.
இது வந்து டசர் சில்க் கொடுத்துருக்காங்க. பிங்க்கு வித்து ப்ளூ கலர் நல்லா அழகாக இருக்குது. எழுநூற்றி எழுபது. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே டெலிவரி கலெக்ஷன் வந்து நாற்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் சேரீ கொடுத்துருக்காங்க. இதில் சாஃப்ட்டு பூனம் உங்களுக்கு மார்பிள் பூனம் எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த கிளாத் எல்லாமே நல்லா சாஃப்டாக கொடுத்துருந்தாங்க. லைட் வெயிட் சேரீ இதெல்லாமே. இதெல்லாம் ஒயிட் கலர் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா கிரே கலரு உங்களுக்கு ப்ளூ கலர் கலந்து ஃப்ளோரல் டிசைன் வந்திருக்கு. இந்த முன்னாடி பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் சேரீ எல்லாமே டெலிவரி கலெக்ஷன் நிறையா கொடுத்துருந்தாங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு அறுநூற்றி முப்பது. இதில் உங்களுக்கு நாற்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இப்போ பார்க்குற சேரீ எல்லாமே ஹேங்கர் கலெக்ஷன் தான் டெய்லி வேர் கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். தீபாவளி வரப்போது புது கலெக்ஷன்லாம் நிறையா அவங்களுக்கு pothys கடையிலேருந்து வந்துட்டுருக்கு. நான் அடுத்தடுத்த கலெக்ஷன்லாம் நிறையா வரும். இந்த பிங்க் கலர் சேரீலாம் பார்டர் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்கு இதான் முந்தி, இது வந்து ப்ளவுஸு. இந்த டெலிவரி சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் கலர்லேயே ஃப்ளோரல் டிசைன் வரும்போது பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருந்தது. இந்த நாற்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா முன்னாடி உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் என்ட்ரன்ஸ்லேயே கொடுத்துருந்தாங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு நானூற்றி எண்பது.